காந்த நீர், மேக்னெட்டிக் வாட்டர், அது எப்படி உருவாக்குவோம் அப்படின்னா, இந்த மாதிரி வாட்டர் மேக்னெட்டிக் ஸ்டாண்ட் இருக்கும். இந்த ஸ்டாண்ட் மேலே நம்ம நார்மல் காப்பர் வெசல் வைக்கலாம். இன்னும் ஈஸியாக சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இந்த ஸ்டாண்ட் மேலே நம்ம பானை தண்ணி, பாட் வாட்டர் வந்து நைட்டில் வந்து நம்ம ஊற்றி வச்சுட்டு மறுநாள் வந்து இந்த காந்த நீரை குடும்பத்தில் இருக்க அனைவருமே வந்து பயன்படுத்தலாம். சின்ன சின்ன டிசீஸ்லேருந்து பெரிய பெரிய டிசீஸ் வரைக்கும் என்ன எது ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரியாகாமல் இருக்குது அப்படின்னும் பொழுது நம்மளுடைய உடலில் அந்த காந்தத்தன்மை ப்ளஸ் மைனஸ் பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்ற இந்த கெமிக்கல் வேதியியல் மாற்றங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து இந்த காந்த நீர் வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு உடலை வந்து கொண்டு வரும். அதனால் கண்டிப்பாக இந்த காந்த நீர் ஸ்டாண்டை வந்து பயன்படுத்தி உங்கள் வீட்லேயும் காந்த நீர் வந்து உருவாக்கி அதை வந்து எல்லாருமே வந்து குடிச்சிட்டு வரும் பொழுது நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். உடல்லையும் வந்து அந்த இரத்த ஓட்டம் சீராக வந்து நடைபெறும். இதோடைய பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய விஷயங்கள்ல இருக்குது. அதாவது பௌர்ணமி healing, pranic healing, aura cleansing, இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நம்ம செய்வோம். எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய எளிய வழிமுறை தான் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். இது போல் இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் சந்திக்கலாம். நன்றி அனைவருக்கும். வாழ்க வளமுடன்.